எல்லாருக்கும் இரவு வணக்கம். வாழ்க்கைங்கிறது ஒரு முறை தான். அந்த ஒரு முறைக்கு மேலே நம்ம நினச்சாலும் வாழ முடியாது. அது வரைக்கும் பந்தம், பாசம், உறவு எல்லாத்தையுமே நம்ம கொஞ்சம் அனுசரித்து போய் எல்லாத்தையும் பண்ணிக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இன்றைக்கி நம்ம இருக்கிறோம், நம்ம குழந்தை இருக்காங்க. அடுத்த ஜென்ரேஷனில் பார்த்திங்கன்னா நம்ம நடந்து வந்த பாதை, நம்ம இப்போ ஆல்ரெடி யூஸ் பண்ணிகிட்டு இருக்க பொருட்கள் எதுவுமே வந்து அந்த நம்ம குழந்தைகளும் சரி, நம்மளோட பேரன் பேத்திகளும் சரி வச்சு பார்த்துக்க போகிறதில்ல. ஏன் நம்ம இருக்கையிலேயே அதை வச்சு பார்த்துக்க போகிறாங்களா என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரிய போகிறதில்ல. வாழ்க்கை ஒரு முறை தான். எதுவும் யாரும் கொண்டுகிட்டு போக முடியாது, வர்றவங்க யாரும் கொண்டு வர்றதும் இல்லை. தயவுசெய்து எல்லாத்தையும் மனுஷனை மனுஷனாக மதிப்போம். Okay, thank you. இரவு வணக்கங்கள்.